விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகரத்துடைய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, அக்கா தமிழ்ச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சகோதரி மருத்துவர் கனிமொழி NVN Somu அவர்களே, சகோதரர் சசிகாந்த் செந்தில் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, வழக்கறிஞர் திரு பரந்தாமன் அவர்களே, அண்ணன் திரு ஜே கருணாநிதி அவர்களே, சகோதரர் மருத்துவர் எழிலன் அவர்களே, சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே, சகோதரர் பிரபாகராஜ் அவர்களே, அண்ணன் காரம்பாக்கம் கணபதி அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் ரசன் மௌலானா அவர்களே, சென்னை மாநகரத்துடைய துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய முதன்மை செயலாளர் முனைவர் கார்த்திகேயன் IAS அவர்களே, சென்னை மாநகர ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, டுவாட் போர்டுடைய MD திரு கிரண்குமார் IAS அவர்களே, சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்ற வாரிய மேலாண்மை இயக்குனர் டாக்டர் வினய் IAS அவர்களே, DMA திரு சிவராசு IAS அவர்களே, மாநகராட்சியுடைய கூடுதல் துணை இணை ஆணையர்களே, மாமன்ற ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, திரு சிற்றரசு அவர்களே, மாநகராட்சியுடைய அனைத்து மண்டல குழு தலைவர்களே, நிலைக்குழு தலைவர்களே, நியமன குழு உறுப்பினர்களே, கழக நிர்வாகிகளே, மண்டல அலுவலர்களே, வந்திருக்கக்கூடிய பயனாளிகளே, மாணவ மாணவிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, அனைத்து பொறியாளர்களே, அரசு அலுவலர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். நம்முடைய அரசு கடந்த 4 ஆண்டுகள்ல நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக செய்துள்ள எண்ணற்ற சாதனைகளை, பணிகளை, திட்டங்களை அடங்கிய புகைப்பட கண்காட்சியை இங்கே நாம திறந்து வச்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சென்னை மாநகராட்சி தொடங்கி தமிழ்நாட்டுடைய கடைக்கோடியில் இருக்கின்ற பேரூராட்சி வரை ஏராளமான திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கிறோம். புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம்.
திராவிட மாடல் என்றாலே எல்லாருக்கும் எல்லாம் என்பது மட்டுமல்ல, எல்லா ஊருக்கும் எல்லாம் என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணமாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய கழகம் 6 முறை ஆட்சி அமைத்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தது இந்த துறை, இந்த நகராட்சி நிர்வாகத்துறை தான். திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக 1959ஆம் ஆண்டு தேர்தலில் சென்னை மாநகராட்சியை வென்றது, கைப்பற்றியது. அப்பொழுது தீட்டப்பட்ட திட்டங்கள் தான் இன்றைய சென்னையினுடைய வளர்ச்சி பெற்ற இந்த சென்னைக்கு ஒரு விதையாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கலைஞருடைய ஆட்சி காலத்தில் சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான திட்டங்கள், கூட்டு குடிநீர் திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டன. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு சென்னையினுடைய மேயராக இருந்தபொழுது சிங்கார சென்னை என்ற திட்டத்தை துவங்கி வைத்தார். சென்னையை பார்த்து பார்த்து தீட்டினார். இன்றைக்கு சென்னையிலே குடிநீர் பஞ்சம் கிடையாது. சென்னை முழுக்க எங்கு பார்த்தாலும் மேம்பாலங்கள் இருக்கின்றன. மெட்ரோ ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சாதனைக்கெல்லாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு அடித்தளம் அமைத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, உள்ளாட்சித்துறையின் அமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு செயல்படுத்திய திட்டங்கள் தான் இந்தியாவிலேயே அதிகமாக நகரமயமாக மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு உருவாகிறது அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது செயல்படுத்திய திட்டங்கள் தான். கிட்டத்தட்ட 60% அளவிற்கு நகரமயமான மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு மட்டும்தான். மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாநகரம் மட்டும்தான் அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கும். ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் பரவலாக ஏராளமான மாநகரங்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றன. அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அன்றைக்கு தந்த திட்டங்கள் தான் காரணம். எந்த திட்டம் இல்லை என்று கேட்கும் அளவுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். சென்னை மாநகராட்சிக்கென பல்வேறு புதிய பணிகளுக்கு இன்றைக்கு நாம் அடிக்கல் நாட்டி இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லணும்னா, கடந்த பருவமழை நேரத்தில் சென்னை மாநகரில் இருக்கின்ற நீர்வழி பாதைகள் எல்லாம் ஆய்வு செஞ்சிருந்தோம். இந்த நீர்வழி பாதைகளை தூர்வாரும் வண்ணம் ரூபாய் 58 கோடி மதிப்பீட்டில் உள்ளகரம் கால்வாய், வீராங்கல் ஓடை, அம்பத்தூர் சிட்கோ கால்வாய் மற்றும் பாடிக்குப்பம் கால்வாய், கொடுங்கையூர் பிரதான கால்வாய், வியாசர்பாடி கால்வாய், காந்தி கால்வாய், ரயில்வே ஆன்சிலி கால்வாய், மாம்பலம் கால்வாய், நந்தனம் கால்வாய், அடையாறு சிட்கோ கால்வாய், ரெட்டிக்குப்பம் கால்வாய், செல்லம்மாள் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய், ஆலந்தூர் மற்றும் அடையாறு மண்டலங்களில் உள்ள வீராங்கல் ஓடை ஆகியவற்றை மேம்படுத்தும் பணியும் இங்கே துவங்கி வச்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சாலை பணிகளையும் தொடங்கி வச்சிருக்கிறோம். முக்கியமாக சென்னை மட்டுமின்றி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய இடங்கள்ல கூட்டு குடிநீர் திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்களையும் இன்றைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம்.
மக்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கில்தான் முதலமைச்சர் அவர்கள் இப்படி பல்வேறு திட்டங்களை தந்திருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் நம்முடைய அரசு செய்து தர தயாராக இருக்கின்றது. அதனை பயன்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, பேணி பாதுகாப்பதும் பொதுமக்களுடைய பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே சென்னை மாநகராட்சி பள்ளி.